Welcome to Anu's family kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊர் ஸ்டைல் திண்டுக்கல்ல ஒரிஜினல் மட்டன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, பச்சை மிளகா, எலுமிச்சம்பழம், மல்லி, புதினா, தயிர். தாளிக்கிறதுக்கு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சி இலை. அப்புறம் நம்ம அரைச்ச பிரியாணி பொடி, மிளகாத்தூள் 20 கிராம், எண்ணெய் 100 ml, நெய் 100 ml, அரிசி 1.5 கிலோ. நம்ம ஏற்கனவே இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் பேஸ்ட் பண்ணி வச்சிட்டோம். இப்போ தக்காளியை நறுக்கி வச்சுக்கலாம். சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். ஒரு கிலோவுக்கு 4 தக்காளி கணக்கில் வச்சுக்கலாங்க. இப்போ 1.5 கிலோ எடுத்திருக்கோம். பெரிய தக்காளினா 5 தக்காளி. ஒரு பாத்திரத்தில் 100 ml oil, நெய் 100 ml சொல்லியிருந்தேன். இப்போ 50 ஊற்றுங்க, பேலன்ஸ் 50 சொல்கிறேன் இடையில எப்போ ஊற்றணும்னு சொல்லிட்டு. இப்போ தாளிக்க எடுத்து வச்சுருக்க பொருள் இதெல்லாம் சூடு ஏறினோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். ஒவ்வொன்றா போட்டு தாளிச்சிக்கலாம். அப்புறமா நறுக்கி வச்சுருக்க மல்லி புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். மல்லி புதினா ஃபஸ்ட்டே ஆட் பண்ணணுங்க, அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் 20 கிராம் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம், அது பச்சை மிளகா, இதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கு இடையிலே சில சில டிப்ஸ்லாம் கொடுக்குறேங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அடுத்து இஞ்சி பூடு பேஸ்ட்டு, இதையும் நல்லா வதக்கிட்டு அடுத்து வெங்காய பேஸ்ட்டு, நல்லா இஞ்சி பூடு பச்சை வாசனை போட்டோம். வெங்காயம் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க, ஒன்று ரெண்டாக அந்த மாதிரி இருந்தால் போதும். அப்புறம் நறுக்கி வச்சுருக்க தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்கள் எந்த அளவு வதங்குதுன்னு. அதுக்கப்புறம் பிரியாணி பொடி, வீட்டிலே அரைச்ச பொடிங்க. இதோட ரெசிபி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இதில் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். வேறு எந்த பொடியும் நம்ம வந்து இதில் ஆட் பண்ண போகிறதில்ல, கடையில் இருக்க பொடிலாம். ஒன்லி வீட்டில் அரைச்ச பொடி மட்டும் தான் இதில் சேர்த்துருக்கோம்.
அந்த பொடியும் போட்டால் நம்மளுக்கு கலர் கொஞ்சம் மாறி வரும், அந்த பிரியாணி கலரில் வரும் பாருங்கள். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கறியை ஆட் பண்ணிக்கலாங்க. இங்கே கிடைக்கக்கூடிய மட்டனும் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தாங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நல்லா மசாலாவில் மட்டன் இறங்குற மாதிரி இந்த மாதிரி நல்லா பரட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தயிரை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தயிரை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அரிசியை வந்து ஊற வச்சுக்கலாங்க. அரிசியை 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சி ஊற வச்சுக்கலாம். கறி போட்டோன்னே ஊற வச்சோம்னா கரெக்டாக இருக்குங்க அரிசி ஊறுறதுக்கு நமக்கும் போடும்போது. பாருங்கள், அரிசி கொஞ்சம் பழைய அரிசியாக இருந்துச்சுன்னா நல்லா சாப்பாடு ஆகும். பழைய அரிசி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க தண்ணி ஊற்றினாலும். இப்போ பார்ப்போம், லைட்டாக தண்ணி விட்டு இது இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு, நல்லா ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி தண்ணி இதெல்லாம் கம்மியெல்லாம் விட வேணாங்க. எப்பயும் போல் நமக்கு அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வைப்போம்ல, அதே மாதிரி விட்டுக்கலாம். கம்மியாக வச்சிங்கன்னா உங்களுக்கு அடியில் சாப்பாடு ஒரு மாதிரி ஆகிடும், அடி பிடிச்ச மாதிரி. அதனால் நார்மலாக எப்போயும் எப்படி வைப்போமோ அதே மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ஓரளவு தண்ணி விட்டு கறி வேகிறதுக்காக விட்ருக்கேன். பார்ப்போம் கறி வெந்துருச்சா என்னன்னு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணுங்க. தண்ணியிலே நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ பாருங்கள், உப்பு நான் எப்போ போடுறேன்னு பாருங்கள். இந்த வரைக்கும் எந்த இடத்துலையும் நான் உப்பு சேர்க்கலை. உப்பு வந்து எப்பயுமே கறி பாதி வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்க்கணுங்க.
இப்போ உப்பு சேர்த்துட்டு பார்த்தோன்னா கறி கொஞ்ச நேரம் வேக விட்டு பார்த்தோன்னா கறி வெந்திருக்கும். இந்த டயத்தில் பிரியாணிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அரிசிக்கு அந்தளவு தண்ணி ஊற்றி கொதியுது பாருங்கள் நல்லா. இந்த டயத்தில் வந்து நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்போயே தெரியும் பிரியாணி கலர், அந்த கலர் வந்துடுச்சு. நம்ம சேர்த்த பொடி தாங்க அதில், வேறு எந்த பொடியும் நம்ம ஆட் பண்ணல. மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச பிரியாணி பொடி அவ்வளோதான் சேர்த்துருக்கோம். இதோட ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம புழிஞ்சு வச்சுருக்க லெமன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய லெமன்னா ஒன்று போதும், இல்லாட்டினா 1.5 லெமன் அந்த ரேஞ்சுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உப்பு பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், பிரியாணி கலர் இதிலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வைப்போம் அந்த தண்ணி இது ஆகிறதுக்கு. இப்போ பாருங்கள், தண்ணிலாம் நல்லா வற்றி நம்ம தம் போகிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம மீதி நெய் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நெய் ஊற்றிட்டு தம் போட்டலாங்க. தம் போடுறதுக்கும் வீட்டில் இருக்க தோசைக்கல் அடியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெயிட்டு நம்ம இடிக்கிற கல் ஏதோ ஒரு இது ஒன்று வெயிட் இதில் இது கொடுத்துட்டு சிம்லேயே ஒரு 20 நிமிஷம் வச்சுக்கலாங்க. வச்சா போதும். இப்போ பாருங்கள், நம்மளோட பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. தம் ஆனதுக்கப்புறம் நல்லா சுட சுட இது அப்படியே திண்டுக்கல் ஸ்டைல்லே இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் ஊர் சைடு கடைக்கே யாரும் போக மாட்டாங்கங்க பிரியாணி சாப்பிட, வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டுக்குவோம் நாங்கள்லாம். பாருங்கள், உங்களுக்கு அந்த பிரியாணி கலர் எல்லாமே வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா பீரணின்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்வோங்க. எங்கள் ஊர் விசேஷத்தில் பிரியாணினாவே இது இல்லாமல் இருக்காது. இதோட ரெசிபி வேணால் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க. உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.